ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துட்டுருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு வெள்ளோடு ரோட்டில் கவுண்டச்சிப்பாளையத்துக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இது ஒரு லோ பட்ஜெட் ஹவுஸ் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது ரெண்டுக்கு இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு சைஸு இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க ஹவுஸ் பார்த்தோம்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்